ஹே காய்ஸ், இது ஒரு iPhone fifteen unboxing video. Unboxing வீடியோன்னு சொல்ல முடியாது. ஒரு ஆண்ட்ராய்டு யூஸராக ஐஃபோன் ஃபிஃப்டீன் வாங்கினதுக்கப்புறம் எப்படி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்றத வேணால் சொல்லலாம். அதுக்கு முன்னாடி அன்பாக்சிங்கை பற்றி பேசிடுவோம். நான் ஏற்கனவே அன்பாக்ஸ் பண்ணிட்டேன், இருந்தாலும் உங்களுக்காண்டி அன்பாக்ஸ் காமிக்கிறேன். ஏன்னா அன்பாக்ஸ் பண்ண ஃபுட்டேஜ் என்ன ஆச்சுன்னா, இந்த ஃபோன் வந்து நேரமானு தெரில, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்த எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்த ஃபோன் வந்து புசுக்குன்னு போயிட்டு, வந்த அன்னைக்கே போயிட்டு, அதனால் ஒன்றுமே பண்ண முடியல. யோசிச்சுட்டே இருந்தேன். கடைசியில் சரி புதுசாக ஒரு நம்மளே வச்சு நம்மளே அன்பாக்சிங் பண்ணி போட்டுருவோம் அப்படி முடிவு பண்ணியாச்சு. சரிங்களா? பாக்ஸை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து உள்ளே வந்து ஐஃபோன் இருக்குது. அது போக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. அது போக ஒரு சில பேப்பர் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஸ்டிக்கர் இருக்குது. ஐஃபோன் சிக்ஸ்டீனில் அந்த ஸ்டிக்கர் இல்லை, இதில் ஸ்டிக்கர் இருக்குது. ஓப்பன் பண்ணும்போதே எனக்கு இருந்த ஃபீல் என்னென்னா, என்னடா இது கேபிள், ஐஃபோனில் கேபிள், அதுவும் பிரைடட் கேபிள், நீங்கள் இன்னிக்கான இருக்குது, இப்படி சொல்லிட்டா பிஞ்சிருங்களா, அந்தளவு குவாலிட்டி இல்லாத ஒரு கேபிளாக இருந்தது. அதை பார்க்கும்போது கடுப்பாக இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சிம் எஜெக்டர் பின் எடுத்தேன். வாழ்க்கையில் ஆண்ட்ராய்டில் இந்த அளவு மோசமான குவாலிட்டியில் இருக்க சிம் எஜெக்டர் பின்னை நான் பார்த்ததே கிடையாது. கையால் பிடிச்சி வளைச்சா உடச்சி போய் உடஞ்சி போயிரும் போல, அந்த மாதிரி ஒரு பின்னு கொடுத்துருந்தாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் ஐஃபோனு, ஒரு பின்னு ஒரு கேபிள் உருப்படியாக கொடுக்க முடியல. சரி ஐஃபோன் வாங்கியாச்சு. ஐஃபோன் வாங்கினதுக்கப்புறம் சரி புலம்ப வேணாம், உள்ளதை ஒரு நல்லா இருக்கிறத ஃபஸ்ட்டு சொல்லி முடிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ப்ரீமியமாக இருக்குது, அதை நான் ஒத்துப்பேன். ஐஃபோன் ஃபிஃப்டீன் அப்படின்றனால காம்பேக்டாக இருக்குது. குறிப்பாக இந்த பில் சேஃப் கட் அவுட் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு இது ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங் தான். நம்ம ஆண்ட்ராய்டில் பஞ்ச் ஹோல் நாச்சை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அது யூடியூப் யூடியூப் பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு பெருசாக டிஸ்டர்ப்டாக இருக்காது. அது மாதிரி உள்ளே உள்ள வந்து கிடக்காது. அந்த யூடியூப்பை ஆப்டிமைஸ் பண்ணியிருக்கிறதும் நல்லா இருக்கும். யூடியூப்பை ஆப்டிமைஸ் பண்ணியிருக்கிறதே சரியில்லை. ஐயோ இது வந்து தப்பாக தான் போயிட்டுருக்கு. அதாவது ஐயோ அதுக்குள்ளே ஸ்க்ராட்ச் ஆகிட்டுங்க. ஸ்க்ராட்ச் ஆகாது ஸ்க்ராட்ச் ஆகாதுன்னா ஸ்க்ராட்ச் ஆகிட்டு என்ன தொடச்சி அதுக்கு. சரி ஓகே, குழப்பத்தை தெளிய வைப்போம். சரி ஐஃபோன் ஃபிஃப்டீன் நல்லா இருக்கிற விஷயங்கள் ஃபஸ்ட்டு நீ ஏன் இது எடுத்த இப்படி புலம்புறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேமராக்காக. கேமரா நல்லா இருக்கா, கேமராக்காக தான் ஐஃபோன் ஃபிஃப்டீன். ஆ இதை பற்றி முழுசாக சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு இந்த ஐஃபோன் ஃபிஃப்டீனை வந்து நம்ம வந்து ஃப்ளிப்கார்ட்டோட பிக் பில்லியன் டே சேலில் எடுத்திருந்தோம். எப்பவும் எல்லாருக்கும் இருக்க பயம் எனக்கு இருந்தது, லேட் ஆகுமா, அந்த மாதிரி உண்மையாக நல்ல ஃபோன் வருமா, ரிட்டர்ன் ஆன ஃபோனை தந்துருவாங்களா அப்படின்ற பிரச்சனைலாம் இருந்தது. ஒரு பிரச்சனையும் இல்லை. கரெக்டாக இருபத்தாறாம் தேதி ஆர்டர் போட்டேன். ஐம்பத்தி மூவாயிரம் ரூபா ப்ரைஸ்க்கு ஆர்டர் போட்டேன். அதுக்கப்புறம் விலை கம்மியாக இருந்தது. நம்மளோட நம்மளோட டெலகிராமில் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொண்டு வந்தாங்க. ஸோ டெலகிராமை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பப்போ ஆஃபர்ஸை டக்கு டக்குன்னு உங்களுக்கு போஸ்ட் பண்ண வசதியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ஃபோன் ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். கரெக்டாக இருபத்தி ஏழாம் தேதி நம்ம கைக்கு வந்துருச்சு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் கூலாக கைக்கு வந்துருச்சு. இந்த டைம் விலை அதிகமாக வச்சிருந்ததுனாலே என்னவோ என்னவோ ஃப்ளிப்கார்ட் எதுவுமே பண்ணல. அந்த மாதிரி அன்பாக்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்மூத்தாக இருந்தது. டென்ட் எதுவும் இல்லை, ஸ்க்ராச்சஸ் எதுவும் இல்லை. அது மாதிரி எந்தெந்த விதையில் செக் பண்ண முடியுமோ எல்லாமே செக் பண்ண புது ஃபோன் தான். யாராவது இந்த சீசனில் ஐஃபோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஏதாவது பிரச்சனை வந்ததா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு பெருசாக யாருக்கும் பிரச்சனை வந்த மாதிரி தெரியல. போன வருஷமும் ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுக்கும்போது பிரச்சனையில் தான் இருந்தோம். சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த ஐஃபோன் ஃபிஃப்டீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கா வந்துருச்சு.
அது தவிர ஐஃபோன் ஃபிஃப்டீனோட ஆண்ட்ராய்டு யூஸராக ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நல்லா காம்பேக்டாக இருந்தது. எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா காம்பேக்டாகவே இருந்தது. அது போக அந்த ப்ரீமியம் ஃபீல் அதை வந்து குறை சொல்லவே முடியாது. யூசர் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்கிறத விட யூஸ் பண்ணும்போது கிடைக்கிற அந்த அந்த பீ ப்ரீமியம் ஃபீல் ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாரும் பேசின இந்த பில் சேஃப் கட் அவுட், இதை இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தெரியல. ஆப்பிள் அதுக்கு யூஸ் பண்ணலாம் இதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் டே டு டே லைஃப்பில் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கான பெரிய யூஸ் கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. நல்லா இருந்த விஷயங்கள் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கேமரா தாறுமாறாக இருந்தது. அது போக ஃப்ரண்ட் கேமராவுமே நல்லா இருந்தது. ஆனால் எனக்கு வந்து ஃபோட்டோகிராஃபியில் ஐஃபோன் கொஞ்சம் திணறுது அப்படின்னு தான் தோணுது. மற்றபடி வீடியோவில் கேமரா நல்லாவே இருந்தது. அடுத்து பர்ஃபார்மன்ஸ் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது எந்த வித குறையும் சொல்ல முடியாது. எத்தனை அப்ளிகேஷன் லோட் பண்ணாலும் ரொம்ப நல்லா லோட் ஆகுது. ஸோ பிரச்சனையே இல்லை. ஐஃபோனாக வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஒரு பத்தாயிரம் ரூபா ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இருந்தேங்க. ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு இதை யூஸ் பண்ணும்போது எனக்கு தோணுது என்னன்னா பெட்டரான ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத தவிர பெருசாக எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. என்னோட என்னோட யூஸ் கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வீடியோ எடுக்கிறது, வெளியே போனால் இதை வச்சு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்ற எண்ணத்தில் மட்டும்தான் இந்த ஐஃபோன் வாங்கியிருந்தேன். நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாங்க கூட. இப்போ கூட நான் வந்து இந்த மொபைலை வச்சு ஆஃபர் ஷேர் பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். கிளிப்போர்டை காணும். ஐஃபோனில் கிளிப்போர்டு வராதுன்றது எனக்கு தெரியாது. யாருக்காவது கிளிப்போர்டு எப்படி கொண்டு வருதுன்னா இது சிம்பிளாக சரிங்களா, ஒவ்வொரு ஆட்டையும் உள்ளே போயிட்டு சேவ் சேவ்லாம் கொடுக்கக்கூடாது. டேரெக்டாக ஆண்ட்ராய்டு மாதிரி டக்கு டக்குன்னு காப்பி ஆகி உள்ள ஸ்டோர் ஆயிடணும். அந்த மாதிரி கிளிப்போர்டு ஏதாவது ஐஃபோன் பண்ண முடியுமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து வாட்ஸ்அப் ரெண்டு மூணு இவ்வளோ நாள் ஆனது காரணமே இந்த வாட்ஸ்அப் தாங்க. இந்த வாட்ஸ்அப்போட கடந்து போராடி வாட்ஸ்அப் டேட்டாவே இதுக்கு மாற்ற முடியல. எத்தனையோ அப்ளிகேஷன் தந்திருக்காங்க, ஐஃபோனே அஃபிஷியலாக ஒரு அப்ளிகேஷன் தந்திருக்காங்க. அது ஓடுது மணிக்கணக்கா ஓடிட்டு கடைசியில் சொல்லுது டேட்டா not ஃபவுண்டுன்னுச்சு. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்னடா டேட்டா not found, அதை ஃபஸ்ட்டே சொல்லி தொலைய வேண்டியதான்ற மாதிரி இருந்தது. ஸோ யாரெல்லாம் இந்த ஐஃபோன் எடுத்து இந்த வாட்ஸ்அப் டேட்டா மாற்றுறதுக்கு பாடாப்பட்டீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு வழியாக மாற்றிட்டோம். மாற்றினதை பற்றி தனி வீடியோ வேணுமா அப்படின்றத கேளுங்க. வாட்ஸ்அப் எப்படி மாற்றுறது அப்படின்றத தனி வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். எல்லாரும் கேட்டிங்கன்னா போஸ்ட் பண்ணிடுவோம். இதை பற்றி வேறு என்ன சொல்ல, உண்மையாக சொல்லணும்னா பாவங்கள்னு தனி வீடியோ தான் போடணும், புலம்ப தான் செய்யணும், அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு இப்போதைக்கு நிலைமை. எனக்கு வந்து நிறைய பேட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அந்த கேபிளில் ஆரம்பித்தது, அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுறதுல ஆரம்பித்தது, வாட்ஸ்அப்பை இன்ஸ்டால் பண்ண முடியாமல் போனது, கிளிப்போர்டு ஒர்க் ஆனது, வேறு நிறைய ஆப்ஸில் நிறைய ஃபீச்சர்ஸ் இல்லாதது, அதுக்கப்புறம் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பலாம் பெட்டராக இல்லை. ஒரு பேக்கு போக முடியல இது வச்சுட்டு. இப்போ ஒரு ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு அப்ளிகேஷன் ஏதாவது தேடிட்டு இருக்கேன்னு வைங்களேன், பேக் போகிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த சைட்லேருந்து இழுத்தா பேக் போகணும். பேக் சரியாக போக மாட்டேங்குதுங்க. அமேசானில் இது வரைக்கும் பேக் போன மாதிரியே தெரியல. சரி அதை விடு அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் ஒன்று இருக்குது. வாட்ஸ்அப்பில் சேனல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் தந்திருக்காங்க. ஐஃபோன் தானே, அந்த சேனல்ஸில் போனால் என்ன செய்யணும், ஓப்பன் ஆகணும். சேனலில் போனால் க்ளோஸ் ஆகுது. இது என்ன ஐஃபோன்னு நான் கேட்கேன். ஐயோ மறுபடியும் புலம்பதுக்கே ஆரம்பிக்கேன். சரி அவ்வளோதாங்க. இந்த இந்த ஐஃபோன் ஃபிஃப்டீன் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதை பற்றி ஏதாவது வீடியோ வேணுமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பர்ஃபார்மன்ஸ் அதெல்லாம் பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஸோ ஒரு சிம்பிளாக ஒரு வீடியோ ஐஃபோன் பற்றி பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதான் இந்த வீடியோ. வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோ மேக் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடியுது. வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.